ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்தோடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு மாசி மாதமான 12ஆம் நாள், அதாவது 11வது மாதமான மாசி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. அது மட்டும் இல்லாமல் நாளைய இந்த பௌர்ணமி மாசி மக நட்சத்திரத்தில் வருது. ஸோ மாசி மக நட்சத்திரம் மாசி மாதத்தில் இந்த பௌர்ணமி சனிக்கிழமை நாளை நாள் வருவது ரொம்ப ஸ்பெஷலான விஷயமாக கருதப்படுது. நாளைய இந்த ஸ்பெஷலான நாளில் தெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப முக்கியம். குறிப்பாக நாளை நாள் குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, இந்த மாதிரி எந்த வழிபாடு வேணாலும் செய்யலாம். அது நாளை நாள் செய்யும்போது உங்களுடைய தடைகள் எல்லாமே வந்து வாழ்க்கையில் நீங்கும். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுது. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களிடம் ஒத்துழைப்பு ஏற்படும். நாளை நாள் உடன் பிறந்தவர்களும் நீங்களும் மனவிட்டு நிறைய பேசலாம். அப்படி பேசும்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே நல்ல பாண்டிங் வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பணிகளில் நாளை நாள் ஈடுபடும் போது ஆதாயம் வந்து உண்டாகும். ஸோ ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு நாளை நாள் என்ன நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியங்களில் ஈடுபடுங்க. அப்படி ஈடுபட ஈடுபட தான் உங்களுக்கு ஆதாயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நிறைய உண்டாகும். வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நாளை நாள் லாபம்லாம் வந்து பெருசாக கிடைக்காது. வியாபாரத்தில் மந்தமான சூழல் தான் ஏற்படும். அதனால் வியாபாரத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
அதே சமயம் அலுவலகத்தில் கூட சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். அலுவலகத்தில் கூட நாளை நாள் அவசரப்படக்கூடாது. அலுவலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு நாளை நாள் ஒரு நாள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களில் நாளை நாள் இன்ட்ரெஸ்டோடு செயல்படணும். அப்படி நீங்கள் செயல் பண்ணலைன்னா உங்களுக்கு அது எதிராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே சமயம் நெருக்கமானவர்களோடு சிறுதூர பயணம் சென்று வரலாம். அதுக்கு நாளை நாள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் நெருக்கமானவர்களோடு சிறுதூர பயணம் சென்று வாருங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத சில தனவரவுகள் நாளை நாள் உண்டு. அந்த தனவரவுகளுக்கு ஏற்ப நாளை நாள் செயல்படணும். அப்படி செயல்படும் போது அபரிவிதமான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால் ஆதாயம் உண்டாகும். அதனால் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும் போது அதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு முயற்சிகள் நாளை நாள் வேண்டும். எந்த விஷயம் செய்தாலும் அதில் முயற்சிங்கிறது வந்து இருக்கணும். நாளை நாள் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இந்த கவனமாக இருக்க வேண்டிய நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 3, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. இந்த எண், நிறம், திசையை வந்து நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒத்துழைப்பு நாளை நாள் ஏற்படும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து நீங்கும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். நாளை நாள் உங்கள் நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை ஒரு நாள் சனிக்கிழமை உங்களுக்கான நாள் கிடையாது. கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டிய எச்சரிக்கையான நாள் தான். நாளைய இந்த எச்சரிக்கையான நாளில் நான் சொன்னதுக்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கனாவே பல பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ இதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலனை இப்போ என்னங்கிறத முழுமையாக பார்த்துட்டீங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் பார்க்க போகிறோம். ஸோ மீத இருக்கக்கூடிய இணைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. வாங்க மற்ற ராசிக்காரங்களுக்கு பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளால் அலைச்சல் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். நுட்பமான விஷயங்கள் புரிந்து செயல்படணும். முயற்சிக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கணும். நாளை நாள் நலன் இருந்த நாள் தான். அடுத்ததாக மிதுன ராசி.
வரவுக்கு மீறிய செலவு உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். வியாபாரத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். உறவினர்கள் வழியில் சில உதவிகள் சாதகமாகும். விளையாட்டு சார்ந்த துறையில் மேன்மை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். விவசாய பணிகளை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். நாளை நாள் பெருமை நேர்ந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததான் மிதுன ராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். முயற்சிக்குண்டான தனவரவு கிடைக்கும். வீட்டோட தேவைகள் நிறைவேற்றிக்கலாம். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். அரசு சார்ந்த பணிகளை சிறு சிறு அலைச்சல் ஏற்படும். ஆன்மீக காரியங்களை ஈடுபாடு உண்டாகும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். நாளை நாள் புகழ் நேர்ந்த நாள் தாங்க. அடுத்ததாக கடகராசி. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மறதி சார்ந்த பிரச்சனை குறையும். தனவரவுகள் இருந்து வந்த தாமத விலகும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். பெருந்தன்மையான செயல்களால் மதிப்பு மேம்படும். முதலீடு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நாளை நாள் அனுபவத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. அலுவலகத்தில் எதிர்பாராத சில மாற்றம் ஏற்படும். திடீர் செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். கூட்டாளிகளுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். புதுவிதமான சிந்தனை பிறக்கும். மற்றவர்கள் பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும். வியாபார நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். உயர்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. தனவருவாய் தேவைக்கேற்ப இருக்கும். வியாபாரத்தில் நிதானத்தோடு செயல்படணும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் ஏற்படும். உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் உண்டாகும். வெளியூர் சார்ந்த பயண வாய்ப்பு சாதகமாகும். மனதளவில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். வெற்றி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். சுபகாரிய எண்ணம் கைகூடும். புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்பு கைகூடி வரும். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பால் முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். களிப்போடு இருக்க வேண்டிய நாளுங்க, பார்த்துக்குங்க. அடுத்ததாக விருச்சிகராசி. பொருளாதார தொடர்பான நெருக்கடி குறையும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். குழந்தைகள் சுறுசுறுப்போடு செயல்படுவாங்க. சொந்த தொழிலில் லாபம் மேம்படும். அரசு சார்ந்த வழியில் உதவிகள் வந்து சாதகமாகும். புதுவிதமான கருவிகள் வாங்கி மகிழலாம். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். இன்ப நிறைந்த நாள் தாங்க. அடுத்ததாக மகர ராசி. பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். வியாபாரத்தில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். அரசு வழி காரியங்களில் பொறுமை வேண்டும். கடன் சார்ந்த விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கணும். ஒப்பந்த பணிகளில் தாமதம் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் சூழ்நிலையிலிருந்து கருத்துக்களை வெளிப்படுத்தணும். கவனத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். நவீன கருவிகள் மீது ஆர்வம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். தொழில் ரீதியான பயணங்களால் நன்மை ஏற்படும். மறைமுகமான போட்டிகள் வெற்றி கொள்ளலாம். புதிய நபர்கள் அறிமுகம் ஏற்படும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. மனதளவில் புதிய தெளிவு ஏற்படும். பிரபலமானவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல லாபம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். ஸோ நாளை நாள் பாசத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க.
அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிகளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.